जगज्जालपालं खचत्कण्ठमालं शरच्चन्द्र।
செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்க எல்லாருக்கும் Snehithi Suba channel சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். நாளைக்கு மகாபரணி, அதாவது புரட்டாசி மாதத்துல வர்ற பரணி நட்சத்திரம். நாட்டில் உள்ள மிக புண்ணிய தலங்கள்ல மிக முக்கியமானதாக கருதப்படுறது காசியும் கயாவும். இங்கு சென்று இறந்தாலும் சரி, இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தாலும் சரி, அவங்க உடனே முக்தி அடைவாங்கன்றது நம்பிக்கை. ஆனா அனைவராலும் காசிக்கோ இல்ல கயாவுக்கோ சென்று நம்மளோட முன்னோர்களுக்கு திதி கொடுக்க முடியாது. ஆனால் அங்கு சென்று தர்ப்பணம் கொடுத்த பலனை தரக்கூடிய அற்புதமான நாள் தான் மகாபரணி. அது நாளைக்கு வருது. மகாபரணியில முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் அவர்கள் இறை நிலையாகிற முக்தியை பெறுவாங்கன்றது ஒரு ஐதீகம். மகாலய பட்சத்துல மகாலய அமாவாசைக்கு பிறகு சொல்லப்படும் ரொம்ப முக்கியமான பித்ருக்களின் ஆசிகளை பெறுவதற்குரிய நாளாக கருதப்படுறது தான் மகாபரணி நாளாகும். இந்த நாளோட சிறப்பு அதை பத்தி இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்கலாம். மொத்தமுள்ள 27 நட்சத்திரங்கள்ல ரெண்டாவது நட்சத்திரமா வர்றது தான் பரணி. மாதந்தோறும் பரணி நட்சத்திரம் வந்தாலும் கார்த்திகை மற்றும் புரட்டாசி மாதங்கள்ல வரும் பரணி நட்சத்திரத்தை மட்டும்தான் மகாபரணின்னு சிறப்பிச்சு சொல்லுவாங்க. கார்த்திகை மாதத்துல தீப திருநாள் அன்று ஏற்றப்படுவதற்கு மகாபரணி இல்ல பரணி தீபம்னு சொல்லுவாங்க. அதாவது இறைவனை ஜோதி வடிவமாக கண்டு தரிசிப்பதுன்னு அர்த்தம். அதற்கு பிறகு புரட்டாசி மாதம் மகாலய பட்சத்துல வரும் பரணி நட்சத்திரத்தை மகாபரணின்னு சிறப்பிச்சு கூட சொல்லுவாங்க. புரட்டாசி மாதத்துல வரும் பரணி நட்சத்திரம் அன்று கொடுக்கப்படும் சிரார்த்தத்தை பரணி சிரார்த்தம் அல்லது மகாபரணி சிரார்த்தம்னு சொல்லுவாங்க. இது மிக முக்கியமான நாளாக கருதப்படுது. மகாலய அமாவாசை அன்னைக்கு கொடுக்கப்படும் தர்ப்பணம் சிரார்த்தத்திற்கு நிகரானது பரணி நட்சத்திரம் வரும் மகாபரணியில் கொடுக்கப்படும் பரணி சிரார்த்தம். பரணி நட்சத்திரக்குரிய அதி தேவதையாக கருதப்படுறது யாரு தெரியுமா? யம தர்மராஜா. அதனால பித்திருக்களை வழிபடுவதற்கு உரிய மகாலய பட்சத்தில் வரும் பரணி நட்சத்திரம் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுது. பரணி சிரார்த்தத்தின் சிறப்புகள் பற்றி மச்ச புராணம், அக்னி புராணம், கருட புராணம் போன்றவற்றில் ரொம்ப சிறப்பா சொல்லியிருக்காங்க. மகாலய பட்சத்துல வரும் பரணி நட்சத்திரத்துல இறந்தவங்களுக்கு திதி கொடுப்பது என்பது கயாவுல சென்று திதி கொடுத்ததற்கு சமமான புண்ணிய பலனாக கருதப்படுறதா சொல்றாங்க. மகாலய பட்சத்துல வரும் பரணி நட்சத்திரம் மட்டும் இல்லாம பரணி நட்சத்திரத்துடன் இணைந்து வரும் சதுர்த்தி அல்லது பஞ்சமிகளும் முன்னோர்களுக்கு சிரார்த்த சடங்குகள் செய்வது மிகவும் முக்கியமானதாகவும் இது மகாலய அமாவாசை அன்று திதி கொடுத்ததற்கு இணையாகவும் சொல்லப்படுது.
ஒருவர் தன்னுடைய வாழ்நாளில் எந்த புனித தலத்திற்கு சென்று வழிபட்டதோ, புனித நீராடியதோ அல்லது அவர் அதன் பலனை பெற்றதோ இல்லாது இருந்தாலும் அவர் இறந்த பிறகு அவருக்கு மகாபரணியில் திதி கொடுத்தால் அவர் தன்னுடைய வாழ்நாளில் செய்த அனைத்து பாவங்களும் நீங்கிவிடும் என்பது ஒரு ஐதீகம். மகாபரணியில முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதால அவர்களின் ஆத்மா நிச்சயம் சாந்தி அடையும். மகாபரணியில் முன்னோர்களுக்கு திதி கொடுத்தால் திதி கொடுப்பவர்களின் கெட்ட கர்மாக்கள் அழிந்து நல்ல கர்மா அதிகரிக்கும். இதனால தற்போதைய வாழ்க்கையும் எதிர்காலமும் சிறப்பாக அமையும்ன்றது ஒரு நம்பிக்கை. மகாபரணியில் முன்னோர்களின் ஆத்மா திருப்தி அடையும் வகையில் உணவு படைத்தல், தானம் கொடுத்தல் ஆகியவற்றை செய்தால் அவங்களோட கடன் பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கும். மகாபரணியில் முன்னோர்களை வழிபட்டு தர்ப்பணம் கொடுப்பவர்களின் வாழ்க்கை மட்டுமல்ல, அவர்களின் பல தலைமுறைகளும் முன்னோர்களோட ஆசியோட பித்ரு சாபம் இல்லாம வளமாக வாழ வழிவகுக்கும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த மகாபரணி இந்த ஆண்டு செப்டம்பர் 21ஆம் தேதி சனிக்கிழமை வருது. அன்றைய தினம் காலையில 8:04 மணிக்கு துவங்கி மறுநாளான செப்டம்பர் 22ஆம் தேதி காலை 6:42 வரை இந்த பரணி நட்சத்திரம் இருக்கு. அதனால இந்த மகாலய பட்ச காலத்துல 15 நாட்கள் தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க பரணி நட்சத்திர நாள்ல யம தீபம் ஏற்றி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் மற்றும் தான தர்மம் கொடுப்பதனால அவங்களோட மனம் குளிர்ந்து நமக்கு பரிபூர்ண ஆசையை வழங்குவாங்க. யம தீபம் அப்படின்னா நம்ம கோயிலுக்கு போயும் விளக்கு போடலாம், இல்லை நம்ம பூஜை அறையில தனியா ஒரு விளக்கு எடுத்து அதுல நல்லெண்ணெய் விட்டு திரி போட்டு முன்னோர்களை நினைத்து நாளைக்கு தீபம் ஏற்றினா நமக்கு அந்த புண்ணியமும் கிடைக்கும். சரி, ஜோதிடத்துல யமனுக்கு என்ன தொடர்பு இந்த யம தீப விஷயத்துல அப்படின்னா, சூரிய பகவான் த்விஷ்டா என்பவரின் மகள் சுவர்ச்சலா தேவியை திருமணம் செஞ்சாரு. அவங்களுக்கு வைவஸ்த மனு, யமன் ரெண்டு மகன்களும் யமுனைன்ற மகளும் பிறந்தாங்க. சூரியனோட வெப்பத்தை தாங்க முடியாம சுவர்ச்சலா தேவி தன்னோட நிழலை ஒரு பெண்ணாக மாத்தி அந்த பெண்ணுக்கு சாயாதேவின்னு பேரு வச்சு, நீ இனிமே சூரிய பகவானோட குடும்பம் நடத்துன்னு சொல்லிட்டு தன்னோட தந்தை வீட்டுக்கு போயிட்டா. இதுக்கப்புறம் சாயாதேவிக்கு சூரியன் மூலம் தபத்தின்ற மகளும் ஸ்ருத ரவச்சி, ஸ்ருத சர்மா அப்படிங்கிற 2 மகன்களும் பிறந்தாங்க. இவங்கள ஸ்ருத சர்மா உன்னத பலன்கள் பெற்று சனி பகவான்ற அந்தஸ்தை பெற்றார். சிவனை வழிபட்டு ஈஸ்வர பட்டமும் பெற்றார். ஒரு ஆத்மாவை உருவாக்குறதுல ஆத்மகாரகனான சூரியனும் அந்த ஆத்மாவின் ஆயுள தீர்மானிப்பதுல சூரியனின் புத்திரர்கள் மற்றும் ஆயுள்காரனான சனீஸ்வர பகவானும் அவருடைய அதி தேவதையான யமனும் தான் அப்படிங்கிறது ஜோதிடம் சொல்ற ஒரு பாரம்பரிய உண்மை.
ஒருவரோட ஜனன ஜாதகத்துல 8ஆம் பாவம் ஆயுள் ஸ்தானம். நவகிரகங்கள்ல ஆயுள் காரகன் சனி பகவான் ஆவார். எனவே ஒருவரின் ஜாதகத்துல 8ஆம் பாவம் அதிபதியும் சனி பகவானும் பலம் பெற்று அமைஞ்சிட்டா நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் இதெல்லாம் கிடைச்சு ரொம்ப சிறப்பா இருப்பாங்க. அதுவே 8ஆம் பாவம் பலம் இழந்து சனி பகவானும் 8ஆம் அதிபதியும் வக்ரம், பகை, நீச்சம், பாவகிரகம் பார்வை பெற்றிருந்தா இளம் வயதிலேயே கண்டங்களை எதிர்கொள்ள வேண்டிய அமைப்பு ஏற்படுது. இது போல பலமிழந்த மேற்கூறிய கிரகங்களின் தசாபுத்தி காலங்கள்ல கண்டங்கள் உருவாகுது. இது போன்ற ஆயுள் அமைப்பை ஜாதகத்துல கொண்டவங்க யம தீபம் ஏற்றி வழிபட ஆயுள் காரகன் சனீஸ்வர பகவானோட அருளும் அவரின் சகோதரர் யமனின் அருளும் பெற்று நீண்ட நாட்கள் வாழ்வார்கள் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சரி, யம தீபம் ஏற்றதுனால என்ன கிடைக்கும்? முக்கியமானது முன்னோர்களோட ஆசைகள் கிடைக்கும், அவங்களுக்கு வெளிச்சம் கிடைக்கும் அவங்க போற பாதைக்கு. அடுத்து யம தீபம் ஏற்றவங்களுக்கு குடும்பம் விருத்தியாகும், தொழில் முன்னேற்றம், திருமண தடைகள் விலகும், சொத்தும் சேரும், அனைத்து வித தடைகளும் நீங்கி வாய்ப்புகள் தானாகவே வரும். அந்த தீபம் நீங்க மகாலய பட்சத்துல வரும் மகாபரணி நாளிலும் தீபாவளி காலத்தில் வர்ற திரையோதசி திதியிலும் ஏத்தணும். யம தீபம் எங்கு ஏற்றலாம்? மயிலாடுதுறை அருகில் ஸ்ரீ வாஞ்சியத்தில் கஷேத்திரபாலகராக அமைந்து தனி சன்னதி பெற்ற யம தர்மராஜன் சந்நிதியில ஏத்தலாம். ரெண்டாவது, தனது பக்தனான மார்க்கண்டேயனுக்கு அருள யமனை அழித்த திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் சந்நிதி அங்கேயும் ஏத்தலாம். திருச்சி மணச்சநல்லூர் அருகில திருப்பைஞ்சிலின்ற இடத்துல ஸ்ரீலிவனநாதர் ஆலயத்துல உலகில் அழிக்கும் தொழில் தடையின்றி நடைபெற சாம்பலில் இருந்து யமனை மீண்டும் குழந்தையாக உருவாக்கிய யமன் சந்நிதியிலையும் ஏத்தலாம். அனைத்து சனி பரிகார ஸ்தலங்களையும் ஏத்தலாம். சிவாலய சனீஸ்வர சன்னதியிலையும் ஏத்தலாம். யமனோட சகோதரியான யமுனை நதிக்கரையிலையும் ஏத்தலாம். அவங்கவுங்க வீட்டுல உயரமான பகுதியில தெற்கு திசை நோக்கி யமதீபம் ஏற்றலாம். யமதீபம் ஏற்ற வேண்டிய காலம்னு ஒண்ணு இருக்கு. ஏற்கனவே சொல்லியிருந்தோம், மகாபரணி நாளைக்கு வருது, அதோட நேரத்தையும் சொல்லியிருந்தோம். இன்னும் பர்டிகுலரா காலம்னா சாயங்காலம் 5:55 மணி முதல் 7:11 மணி வரை யமதீபம் ஏற்றலாம். இந்த யமதீபம் ஏற்றும் போது கூற வேண்டிய ஸ்லோகத்தையும் நான் இதுல கொடுத்துருக்கேன். நீங்க அந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டே தீபம் ஏத்தலாம். இந்த யமதீபம் ஏற்றி உங்களுக்கு அந்த யமனோட ஆசிர்வாதம் முழுமையா கிடைக்கணும், உங்க ஆயுள் ஆரோக்கியம் கிடைக்கணும், நீங்க எல்லா செல்வ வளமும் பெற்று நீண்ட நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சியா வாழணும்னு நாங்க பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை முடிக்கிறோம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பதிவூட்டம் பண்ணுங்க. உங்கள்கிட்ட இருந்து விடைபெறது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வாழ்க வளமுடன். ஆத்ம நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. வெற்றியுமதே.